கைஸ், நான் தான் சொன்னேன்ல, சுபிக்ஷா கண்டிப்பா விஜே பார்வதிக்கு ஆப்படிப்பாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதுதான் நடந்திருக்கு. மூணு நாளா இவங்க ஆடிட்டு இருந்தாங்களே, அது இல்லை கேமு. நேத்து நைட்டு சுபிக்ஷா ஆனது தான் game. Seriously ultimate game changing மூமெண்ட்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் பார்வதிக்கு பெரிய ஆப் எடுத்து சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆக்சுவலாக சுபிக்ஷா வந்து கண்டிப்பாக அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், அதாவது நாமினேஷன்லேருந்து பார்வதியை காப்பாற்ற மாட்டாங்கன்னு தெரியும். ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் விக்ரம் வேலை செஞ்சிருக்காரு, ஒரு பக்கம் வீணா வேலை செஞ்சிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு என்னத்தை கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி பெருசாக இருந்தது. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா பார்வதி பண்ண ஹெல்ப்பும் அவங்களுக்கு ரொம்ப பெருசு. ஏன்னா அவங்க அதை பண்ணனா கண்டிப்பாக சுபிக்ஷாவால ஜெயிச்சிருக்க முடியாது, ரம்யா தான் ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் வந்து ரம்யா மேலே ஒரு நம்பிக்கை இல்லாததுனால சுபிக்ஷாவை சூஸ் பண்ணாங்க. அதுக்கு one of the reason water melon ஒரு காரணமாக இருந்தார். ஏன்னா வாட்டர் மெலனை பொறுத்த வரைக்கும் ரம்யாவுக்கு போகிறத விட சுபிக்ஷா போகிறது கொஞ்சம் பெட்டர்ன்ற மாதிரி யோசிச்சாரு. ஸோ ஏதோ ஒரு ரீசனால கடைசியில் பார்த்தீங்கன்னா டிசிஷனை மாற்றி சுபிக்ஷாவை ஜெயிக்க வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுல வந்து டிசிஷன் எடுத்தது வாட்டர் மெலனுக்கு எந்த அளவுக்கு பங்கு இருக்கோ அதே மாதிரி பார்வதிக்கும் பங்கு இருக்கு, ஓகேங்களா. ஆனால் நேற்று நைட்டு சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா ரம் பார்வதி கொடுக்கறது கொஞ்சம் யோசிச்சாங்க. அந்த டிசிஷன்லேயே தெரிஞ்சு போச்சு பார்வதிக்கு இவன் நம்மளுக்கு தரமாட்டா அப்படின்ற மாதிரி. ஸோ அங்கே ஒரு சம்பவம் நடந்தது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஃபைட்டு நடந்தது. அதை பார்க்கும்போது இதுதான்டா கேம் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்தது. ஸோ அது என்னன்றதை டீட்டெயில்டாக பார்க்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வந்து விஜே பார்வதி வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி சுபிக்ஷா கிட்ட, இந்த மாதிரி சுபிக்ஷா இந்த மாதிரி பாஸ் நீ எனக்கு தானே தருவ அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சுபிக்ஷா ஒரு ரெண்டு மூணு செகண்ட் யோசிக்கிறாங்க. யோசிச்சோன்னே என்ன நீ யோசிக்கிற, இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை அதை யோசிச்சுட்டு இருக்கேன். அப்போ யோசிக்கிறேன்னா எனக்கு தரக்கூடாதுன்னு யோசிக்கிற கரெக்டா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை எனக்கு வேலை செஞ்சவங்க அவங்களுக்கு கொடுக்கறதா இல்லை வேலை செய்யாதவங்களுக்கு கொடுக்கறதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ நான் உனக்கு வேலை செய்யலையா, நான் உனக்கு இன்னைக்கு எத்தனை பாட்டில் ரிஜெக்ட் ஆன பாட்டிலாம் அப்ரூவ் போட்டேனே, அது ஓகே இது வேலை இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு அதுக்கு பேர் லஞ்சம், லஞ்சம் வேற வேலை வேற அப்படின்ற மாதிரி அடிச்சாங்க பாருங்க பல்ட்டி. எனக்கு அதை பார்க்கும்போது தான் எனக்கு பார்வதி மூஞ்ச பார்க்க சொல்ல ஜூம் ஒன்று வச்சாங்க. உண்மையிலே சொல்றேன், பார்வதி மூஞ்சி செத்து போச்சு. அதாவது இந்த மூணு நாளா கஷ்டப்பட்டு திவாகர் காலெல்லாம் விழுந்து கெஞ்சி கூத்தாடி கடைசியில அந்த பாஸ் வந்து பார்வதி கிடைக்காம போச்சு பாருங்க. இதை விட அல்டிமேட்டு, இதை விட ஒரு ஒஸ்டான விஷயம் பார்வதிக்கு எதுவுமே இருக்க முடியாது. உண்மையில சொல்றேன், பார்வதி அந்த இடத்துல பார்க்கும்போது பாவமா தாங்க இருந்தது. என்னடா இந்த ஜீவன் இவ்வளோ அடி வாங்கி மிதி வாங்கி கடைசியில அந்த ஃப்ரீ பாஸ் கூட கிடைக்கலனா அப்ப என்னத்துக்கு தான் மூணு நாளா படாத பாட்டு படுது அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கே இருக்குது. எனிவேஸ், ஆனா பார்வதிக்கு நடந்தது இதுதான். இது வந்து பார்வதி கடைசியா என்ன சொல்லிட்டாங்க, நீ இந்த மாதிரி கொடுக்காம இருந்தனா அது வந்து எப்படி ப்ரொஜெக்ட் ஆகும், உன்னோட கேரக்டர் என்னவா இருக்கும், முதுகுல குத்துறது, நீ இப்ப பண்றது வந்து முதுகுல குத்துறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி ஓகே, போனா போனாங்க, போய் போயிட்டு அவள் தான் விட்டுருவாங்கன்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் போயிட்டு வெளியே போய் ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது கமருதீன், வினோத், திவாகர் எல்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க போய் ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா நீ தான் நீ தான் சுபிக்ஷாவை சஜஸ்ட் பண்ண, எனக்கு சுபிக்ஷா மேல நம்பிக்கை இல்லாம இருந்தது, நீ தான் ரம்யா வேணா சுபிக்ஷா சுபிக்ஷான்னு சொல்லிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா திவாகரை புடிச்சி ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அப்ப என்னாச்சு, திவாகருக்கும் அவங்களுக்கு முட்டிக்கிச்சு. ஐயா எல்லாமே நீ தானே பண்ண அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் அங்கேருந்து எந்திரிச்சு வர ரெண்டு பேருக்கும் அப்படியே கத்திக்கிட்டே இருந்தாங்க. நீ போ, நீ நல்லா இருந்த, நீ நல்லா இருந்தேன்னு சொல்லிட்டு பார்வதி ஒரு சைடு கத்திட்டு இருக்க சொல்ல, இன்னொரு சைடுல திவாகர் இங்க பேசும்போது கமருதீனுக்கும் திவாகருக்கும் சண்டை வந்துருச்சு. ஸோ அந்த சண்டை பார்த்தீங்கன்னா திருப்பி கை கலப்பா மாறுற அளவுக்கு போயிடுச்சு. கானா வினோத்தும் அதுல வார்த்தையை விட்டாரு, இந்த மாதிரி மரத்துக்கு சேலை கட்டினா கூட நீ சும்மா விட மாட்டடா அப்படின்ற மாதிரிலாம் வார்த்தையை விட்டாரு. ஆனா ஒரு சுபிக்ஷா நேம் யூஸ் பண்ணல. திவாகர் அந்த இடத்துல என்ன பண்ணாரு, அந்த வார்த்தையை தூக்கி அப்ப சுபிக்ஷா நீ தப்பா பேசுறியா, இரு நான் சுபிக்ஷா கிட்ட போய் சொல்றேன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா திவாகர் அந்த வார்த்தையை மாத்தினாரு. அந்த இடத்துல கானா வினோத் அப்படி சொல்ல, மரத்துக்கு சேலை கட்டினா கூட நீ சும்மா விட மாட்டடா அப்படின்ற வார்த்தையை தான் அவர் மென்ஷன் பண்ணிருப்பாரு. அதை விட்டுட்டு சுபிக்ஷா அப்படின்ற மாதிரி நேமே மென்ஷன் பண்ணல, திவாகர் தான் அதை சேஞ்ச் பண்ணாரு. எனிவேஸ், ஆனா சரியான சண்டை உண்மையிலே சொல்றேன். கானா வினோத், திவாகர், அதுக்கடுத்து இது கமருதீன், இவங்க மூணு பேர் மட்டும் தனியாவே ரொம்ப நேரம் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சண்டையா தான் மாறி இருக்கும் அது. அதுக்கப்புறம் உள்ள இருந்து கனி வந்து அப்புறம் திவாகரை கூட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுல விஷயம் என்னன்னா, கமருதீன் நேத்து மட்டுமே நிறைய இடத்துல திருப்பி திருப்பி சண்டை போட்டிருக்காரு. ஸோ அதனால தான் மோஸ்ட்லி யோசிக்க தோன்றது என்னன்னா, இவ்வளோ வார்த்தைகளையும் விடுறாரு கமருதீன், வந்து இந்த மாதிரி அடிக்கவும் போறாரு, ஸோ கை கலப்பும் ஆகுது ஒவ்வொரு இடத்துலையும் அப்படின்னும் போது கமருதீனுக்கு கம்பல்சரி இந்த வாரம் எல்லோ கார்டு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா அதிகபட்சம் இன்கேஸ் வாய்ப்பு இருந்தால் ரெட் கார்டும் கொடுத்துருவாங்க. ஏன்னா இது ஒரு மாதிரி ரொம்ப ரொம்ப போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்கு. ஆக்சுவலாக ரெட் கார்டு கொடுப்பாங்களா என்னன்னு டவுட் இருக்கு. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுக்குற ஆளுங்க ரொம்ப கம்மியாயிட்டாங்க. ஆக்சுவலாக மிச்ச பேர்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்க முதுகு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க, இல்லைன்னா ரொம்ப நடிக்கிறாங்க, அப்படியே அப்படமா தெரியுது அவனுக்கு நடிக்கிறது. ஸோ அதனால பார்வதி, கமருதீன் மாதிரி ஆளுங்களை வந்து வெளியே அனுப்ப மாட்டாங்க. ஆனால் பயங்கரமாக வான் பண்ணுவார் விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அவருக்கு மட்டும் இல்லை, இந்த வாரம் ரெண்டு மூணு பேருக்கு கண்டிப்பாக எல்லோ கார்டு இருக்கு. ஏன்னா ரெண்டு மூணு பேரோட செய்கைகள் வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. அதில் முக்கியமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கு வந்து எல்லோ கார்டு அப்படின்னா ரெட் கார்டு ஏதோ ஒன்று வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா திவாகர் கூடயே நேற்று ரெண்டு வாட்டி சண்டை, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா துஷார் கூட சண்டை. ஸோ எல்லா சண்டையுமே ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீமுக்கு போகுது. அரோரா கூட நேற்று வந்து சொல்லியிருந்தாங்க, உங்கள் சண்டையை பார்க்கும்போது எனக்கு பயமாக இருக்குது, நீங்கள் என்ன பண்ணிப்பீங்களோன்னு ஒரு பயம் வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நீ என்ன, அதாவது ஒரு தேட்டரில் உட்காந்து படம் பார்க்குற மாதிரி உட்காந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து நடக்கிற சண்டைகள் எல்லாத்தையும் பார்க்குற ஒரு பீஸ் யார் தெரியுமா, அரோரா தான். ஆக்சுவலாக அவங்க பயமாக இருக்குன்னு சொன்னதை ஏற்றுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் எல்லாமே ஒரு மூவி மாதிரி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு பீஸ் வந்து அரோரா. தயவு செஞ்சு இந்த வாரம் எப்படியாவது அரோராவையும் அதுக்கப்புறம் அந்த ரம்யாவையும் வீட்டுக்கு அமுச்சு விட்ருங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா டபுள் எவிக்ஷன் கம்பல்சரி இருக்கும். ஒன்று அரோரா, இன்னொன்று ஆதிரையா ரம்யாவா அப்படின்ற கேள்வி தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஆதிரையை வச்சுப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா ஆதிரை கிட்ட இருந்து கண்டென்ட் வருது, கண்டென்ட் வராமல் இல்லை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் அந்த லவ் கண்டென்ட், ஒரசல், தடவல் இது எல்லாமே பண்ணிட்டு இருந்தாலும் இன்னொரு சைடில் அவங்க சைட்லேருந்து ஒரு கேமுக்குன்னு ஒரு கண்டென்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த இடத்துல வாய்ஸ் பண்ணுமோ வாய்ஸ் அவுட் பண்ணுமோ வாய்ஸ் அவுட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சு ஆதிரைக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருவாங்க, ரம்யாவையும் அரோராவையும் தூக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் கெஸ் பண்றேன். உங்களோட கெஸ் என்ன, யாரை தூக்குவாங்கன்றதை நீங்க கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ், ஆனால் நேற்று நைட் நடந்த அந்த கேம் சேஞ்சிங் மொமெண்ட் இருக்குல்ல, அதை பார்க்க பார்க்க சத்தியமாக சொல்கிறேன் செம்மையான மொமெண்ட்டுங்க. ரம்யாவுக்கும் இது சுபிக்ஷாவுக்கும் பார்வதிக்கும் நடந்த அந்த மொமெண்ட் இருக்குல்ல, அதாவது நீ கொடுப்பியா அப்படின்னு கேட்கும் போது ஒரு அஞ்சு செகண்ட் அவங்க யோசிச்சாங்க பாருங்க, அங்க பார்வதி செதறிட்டாங்க, என்னடா இவ யோசிக்கிறா அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக அவங்க யோசிச்சோடனே பார்வதி தெரிஞ்சு போச்சு இவன் நம்மளுக்கு கொடுக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி. ஆனால் உண்மையிலே அந்த இடத்துல வந்து சுபிக்ஷா ஸ்டேஜில் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இங்கேயும் வாக்கு கொடுத்துட்டோம், இங்கேயும் வாக்கு கொடுத்துட்டோம், எல்லா இடத்துலையும் வாக்கு கொடுத்து எப்படியோ ஜெயிச்சிட்டோம். ஜெயிச்சதுக்கப்புறம் இப்போ எவனுக்கு கொடுக்கறது அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஸ்டேஜ். அதே மாதிரி பார்வதி இருக்காங்களே ஒரு ஸ்டேஜ், இவ்வளோ எல்லாம் பண்ணி ஒருத்தவங்களை ஜெயிக்க வச்சு நம்ம சாதிச்சிட்டோம்டா அப்படின்னு நினைச்சா கடைசியில நம்ம எல்லாம் பண்ணது அவளே தூக்கி முதுகுல பெரு அதாவது முதுகுல குத்துன மாதிரி தான் கிட்டத்தட்ட எல்லாமே. ஆனால் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே என்னதான் சொன்னாலும் கிட்டத்தட்ட நான் உனக்கு ஒரு வாக்கு கொடுத்து இந்த வாக்கை காப்பாற்றாம இருக்கிறது பார்வதி சொன்ன வார்த்தை கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் டாஸ்க்ல எல்லாமே எப்படி சொல்றது ஃபேர் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுல. ஆக்சுவலாக பார்வதியோட கேம் பிளே எப்படி ஃபேர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு கியூசி ஆஃபீஸராக இருந்து இந்த மாதிரி லஞ்சம் வாங்கிட்டு பண்றது எப்படி ஃபேர்ன்றாங்களோ அதே மாதிரி இதுவும் ஃபேர்ன்ட்டு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு போயிடலாம். ஆனால் அந்த வார்த்தை உண்மையானு கேட்டிங்கன்னா எஸ் உண்மைதான், முதல்ல குத்தன் தான். ஆனால் அவங்களுக்கு மட்டும் குத்தல, கனிக்கும் முதல்ல குத்திட்டாங்க, பார்வதிக்கும் முதல்ல குத்திட்டு. ஏன்னா கனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காயின் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தரேன்னு சொல்லியிருப்பாங்க, கனி கூட நேற்று கேட்டிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க, அதையும் கொடுக்கல. எனக்கு தெரிஞ்சு அவங்க ஜென்யூனாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குன்னு தோணுது, ஒன்று விக்ரமுக்கும் ஒன்று வியானாக்கும். அந்த பாஸை எனக்கு தெரிஞ்சு வியானா கொடுப்பாங்களோ அப்படின்ற ஒரு டவுட் எனக்கு இருக்கு. ஸோ உங்களோட நீங்க என்ன நினைக்கிறீங்க? பார்வதி கொடுக்க மாட்டாங்க தெரிஞ்சு போச்சு, அது வியானாக்கா இல்லை விக்ரமாக்கா அப்படின்றத இப்போதைக்கு பார்க்கணும். ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளா இதுல வந்து பாவப்பட்ட ஜீவன் யாரா அப்படின்னு பார்க்கும்போது பார்வதி தாங்க, பார்வதி தான். ஏன்னா ஒரு பீஸு ரெண்டு மூணு நாளாக கதறு கதறுன்னு கதறி காலில் உழுந்து என்னென்ன பண்ண முடியும், என்னென்ன அழிச்ச டைம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி கடைசியில ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது அங்கேயும் வந்து வர வேண்டியது வரலன்னா இதை விட ஒரு பெரிய ட்விஸ்ட் எங்கேயுமே இல்லை. இதுக்கு மேலே பிக் பாஸ் ஏதாவது ட்விஸ்ட் வச்சாதான் உண்டு. ஆனால் வேற வழி இல்லை, ஆல்ரெடி எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, சுபிக்ஷா தான் நெக்ஸ்ட் வீக்ல வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. சூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பார்வதியை சொல்ல மாட்டாங்க, பார்வதிக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால தான் வெளியே போய் அவ்வளோ கதறு, அந்த கதறில் தான் திருப்பி அடுத்த சண்டே ஸ்டார்ட் ஆகுது. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் திவாகர் மேலே பார்வதி பழி போடுறது வேஸ்ட்டு. அதாவது நீங்கள் நீங்கள் தான் ஒத்துக்கல ஒத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு பழி போடுறது வேஸ்ட்டு. கடைசியில் எப்படி பார்த்தாலும் டிசிஷன் வந்து ரெண்டு பேரும் தான் எடுத்தாங்க. அதாவது ரம்யாவா சுபிக்ஷாவான்னு பார்க்கும்போது ரம்யா வந்து கொஞ்சம் டபுள் கேம் ஆடுற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆயிடுச்சு. ஆமாம், அதுதான் பண்ணியிருப்பாங்க ரம்யாவும். சுபிக்ஷா என்ன பண்ணாங்களோ அதே தான் ரம்யாவும் பண்ணியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்வதி ரம்யா கொடுத்ததுனால இதே மாதிரி உட்காந்து கதறி இருப்பாங்க தான். கடைசியில் அவங்களுக்கு நடந்தது இப்போ என்ன நடந்ததோ அதே தான் ரம்யா கொடுத்தாலும் நடந்திருக்கும். கடைசியில் டிசிஷன் இவங்களும் ரெண்டு பேர் ஒன்றா தான் சூஸ் பண்ணாங்க, சுபிக்ஷா கொடுத்தலாம் அப்படின்னு. இப்போ திவாகர் மேலே மட்டும் அவங்க ப்ளேம் பண்றாங்களே, என்ன பொறுத்த வரைக்கும் அது தப்பா தோணுது. அது திவாகர் மேலேயும் அப்படின்னு சொல்லலாம், திவாகர் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முதுகுல குத்துனாங்க, பெரிய ஆப் எடுத்து சொருவிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் உண்மை. ஸோ உண்மையிலே பார்வதி நினைச்சா உங்களுக்கு எப்படி தோணுது? அவங்க மூணு நாளாக பண்ணாங்கல்ல அந்த ஆட்டம், ஸோ அதுக்கு வந்து இந்த பனிஷ்மெண்ட் கரெக்டுன்னு தோணுதா? இல்லைங்க, என்ன இருந்தாலும் சே பாவங்க, இவ்வளோ காலில் விழுந்து எல்லாம் பண்ணிட்டாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு பாஸ் கிடைக்கல அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான் அப்படின்னு தோணுதா? உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.